Hi friends, Bablu, hey Bablu, Bablu நீ ஸ்டாப் பண்றியா இல்லைன்னா நான் ஃபர்ஸ்ட் டே மேஜிக் பண்ணி மறைய வைக்கவா?
வந்துட்டோம் வந்துட்டோம் நாங்க வந்துட்டோம் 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 வந்துட்டோம். என்னது மேஜிக்கா? வேணா வேணா, அதுவும் ஃபர்ஸ்ட் டேவா? நீ என்னைய மறைய வைப்ப இல்ல குறைய வைப்ப. நான் அதனால அமைதியா நின்னுக்கிறேன்.
ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? டான்ஸ் ஆடணும். அதைத்தானே நானும் செஞ்சேன்.
ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்தவங்களுக்கு welcome பண்ணணும்.
ஓ அப்படியா, நான் மறந்து போயிட்டேன். அப்போ welcome பண்ணிடலாம். Welcome to H B S.
Welcome to H B S.
Okay, இன்னைக்கு நம்ம ஹோம் பைபிள் ஸ்கூல்ல என்ன பார்க்க போறோம்?
நீயே சொல்ல.
நானா கேம் விளையாட போறோம்.
நீ ஒன்று டான்ஸ் ஆடுற, இன்னும் கேம் விளாடுற. ஃபஸ்ட்டு நம்ம சாங் பார்க்க போகிறோம்.
ஓ அப்படியா, அப்போ சாங் பார்க்கலாமே.
Wow, super super super. நம்ம குட்டீஸ் ரொம்ப நல்லா பண்ணாங்க இல்லையா லிபான்யா?
ஆமா பப்ளு.
உனக்கு பிடிச்சிருந்ததா?
ஆமா, பிடிச்சிருந்துச்சு.
சூப்பர். ஓகே, இப்போ நம்ம பாட்டு பார்த்துட்டோம். அடுத்து டான்ஸ் தானே ஆட போறோம்.
இல்லை பப்ளு, நீ எப்போ பார்த்தாலே டான்ஸு டான்ஸுன்னு தான் இருக்க. அதனால டான்ஸ் கிடையாது, உனக்கு பிடிச்ச இன்னொன்று.
எனக்கு பிடிச்ச இன்னொன்னா? டான்ஸ் இல்லாம எனக்கு பிடிச்ச இன்னொன்னு என்ன? ஓ, சாப்பிட போறோமா?
ஐயோ பப்ளு, சாப்பிடல, உனக்கு பிடிச்ச இன்னொன்று.
எனக்கு பிடிச்ச இன்னொன்னு என்னது? ஐயோ, என்னது?
நீ விட்டாவோ யோசிச்சுட்டே இருப்ப. உனக்கு பிடிச்ச கேமு.
ஓ, கேம் விளையாட போறோமா? ஐ, ஜாலி ஜாலி ஜாலி. அப்போ கேம் பார்க்கலாம்.
வாவ், கேம் பார்த்தாச்சு. என்ன பப்ளு, உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனா
ஏன் ஆனானு இருக்க, உனக்கு பிடிக்கலையா?
இல்ல லிஃபான்யா, எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனா அந்த படத்துல வந்தது யாருன்னு தான் எனக்கு தெரியல.
இது தெரியலையா? பைபிள்ல யாரெல்லாம் சோல்ஜர் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருப்பாங்க?
பைபிள்ல யாரெல்லாம் சொல் ஆ நம்ம ஏசப்பா சிலுவை சுமந்துட்டு போகும்போது பின்னாடி சாட்டில் டிஷ்ஷும் டிஷ்ஷும் அடிச்சாங்களோ அவங்க தான் சோல்ஜர் ட்ரெஸ் போட்டு வந்தாங்க.
அதுக்கு முன்னாடியா பப்ளு?
அதுக்கு முன்னாடி யாருடா வந்தா? வேற ஏதாவது ஒரு ஹிண்ட் கூட.
ஒரு பையனுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்க அப்பா வந்து இயேசுவை பார்க்க போனாரா?
ம் ஆ நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த பையனை காப்பாத்த சொல்லி அவர் கேட்டாரு. அவர் நூற்றுவர் தலைவர், கரெக்டா?
கரெக்ட் பப்ளு, நீ கண்டுபிடிச்சிட்ட.
ஏ இப்போ அதை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோமா?
ஆமா பப்ளு, ஃபாதர் டீட்டெயில்ஸை சொல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ அதை பார்க்கலாமே.
இயேசு கப்பர்நாகுமுக்கு சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இஸ்ரவேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர். அரசுக்கு உரியவர்களோ புறம்பாக உள்ள இருளில் தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார். பின்னர் இயேசு நூற்றுவர் தலைவரை நோக்கி, நீர் போகலாம், நீர் நம்பிய வண்ணமே உமக்கு நிகழும் என்றார். அந்நேரமே பையன் குணமடைந்தான்.
ஹாய் குட்டீஸ், வீட்டில் விவிலிய பள்ளிக்கு உங்களை வரவேற்கிறது குட்டீஸ்னுடைய பெரிய ஃப்ரெண்ட் ஃபாதர் பிரகாஷ். சரி, இன்னைக்கு நாம எந்த நிகழ்ச்சியை பார்க்க இருக்கிறோம்னா, ஒரு புதுமையை நாம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அந்த புதுமை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆல்ரெடி நீங்க நம்மளுடைய அந்த குவிஸ்ல பார்த்துருப்பீங்க. இந்த குவிஸ்ல இந்த புதுமையை பத்தி ஒரு பகுதி வந்திருக்கும். இப்ப நாம் அதனுடைய விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். வார்த்தையை கேட்டுட்டோம், விஷுவலாவும் பார்த்துடுவோம். வாங்க நிகழ்ச்சிக்கு உள்ள போவோம். ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம் பார்க்கிற புதுமையில முதல் நாள் புதுமை என்னவா இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நூற்றுவ தலைவனுடைய மகனை இயேசு கிறிஸ்து குணமாக்குற புதுமையை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். இந்த நூற்றுவ தலைவன் சொல்லி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம இந்தியாவில் இருக்கிறோம் இல்லையா? இந்தியாவில் விமானப்படை தளபதி இருப்பாங்க, கப்பற்படை தளபதி இருப்பாங்க, இராணுவப்படை தளபதி இருப்பாங்க. இப்படியாக தளபதிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே ஆயிரத்தவர், நூற்றுவர், ஐம்பதின்மர், பதின்மர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்குறப்போ இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல இவர் இயேசு கிறிஸ்துடைய பகுதியை வந்து ரோமையர்கள் ஆண்டுட்டு இருந்தாங்க. ரோமையர்கள் ஆண்டுட்டு இருந்தப்போ அவங்களுடைய படைத்தளபதிகள் கீழே நூற்றுவ தலைவர் சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை பத்தினதை தான் இன்றைய புதுமையில வருகின்ற நபராக நாம் பார்க்க போறோம். அந்த நபர் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து என்ன புதுமை கேட்கிறாரு, அவர் வழியா நம்ம என்ன கத்துக்க போறோங்கிறத நம்ம நிகழ்ச்சியில ஒண்ணுன்னா பார்க்க போறோம். அந்த நூற்றுவ தலைவருக்கு நாம ஒரு சிம்பிளை கொண்டாந்துருக்கிறோம். நூற்று தலைவன் சொல்லி சொல்றப்போ இது நூற்று தலைவனுடைய ஹெல்மெட், சரியா? இந்த ஹெல்மெட்டை வந்து நூற்று தலைவருக்கு ஸ்பெஷலான ஒரு ஹெல்மெட், அதை போட்டிருப்பாங்க. அதை போட்டு நூற்று தலைவர் சொல்லியிருப்பாங்க. அதே போல நூற்று தலைவர்கள் சொல்லி பார்க்கறப்போ அவங்களுக்கு சிம்பிள்ஸும் இருக்கும். ஒரு சிலருக்கு வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் கொடுக்காம இருப்பாங்க. ஆனா நம்ம நூற்று தலைவன் சிறப்பு இல்லையா, அதால இவருக்கு நாம சிம்பிளையும் கொடுக்குறோம். நூற்று தலைவனுடைய சிம்பிள் எது, இந்த சிம்பிள் எதுக்குன்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த நூற்று தலைவன் நூறு பேருக்கு ஹெட் இல்லையா, அந்த நூறு பேருக்கு ஹெட்டா இருக்கிறவர் யாரையாவது பார்த்து நீங்க போய் இதை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாருன்னா, போய் செய்யறப்போ இந்த சிம்பிள் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஓகே இவர் அனுப்பியிருக்காரு, இந்த பர்பஸ்ங்கிறது தெரிய வந்துடும். அதுக்காக ஐடென்டி, அத்தாரிட்டி ரெண்டுத்துக்குமே இது முக்கியமா இருக்கும். எனவே நம்ம நூற்று தலைவனுக்கு நாம் ஒரு சிம்பிளை கொடுக்குறோம். ஓகேவா? சூப்பரா இருக்குது. இப்படி அழகா நூற்று தலைவனுடைய சிம்பிள் போயிட்டு இருக்கிறப்போ அவருக்குன்ட்டு ஒரு ப்ராப்ளம் வருது. என்ன ப்ராப்ளம் சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய ஒரு பையனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதிகாரத்தில் இருந்தாலும் அப்பா இல்லையா, அப்பாவுக்கு மகனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும். மனசு கஷ்டமா இருக்குது, கஷ்டப்படுறாரு. குழந்தைய கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்க்குறாங்க, ஒன்றும் நடக்கல. குழந்தைக்கு வந்து இன்னும் அதிகமாக உடம்பு சரியில்லாம போயிட்டு முடக்குவாதம் வந்துடுது. முடக்குவாதம் அப்படின்னா எந்திரிச்சு நடக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இந்த குழந்தை தள்ளப்படுகிறது. அதான் அந்த குழந்தையுடைய நோயினுடைய சாராம்சமா நாம விவிலியத்துல வாசிக்கிறோம். ஸோ அப்பா அதிகாரத்துல பெரிய ஆளா இருக்காரு, ஆனாலும் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்படுறாரு. இன்னும் நான் ஓ ட்ரீட்மெண்ட் பார்க்குறாரு, யாரும் எதுவும் செய்யறதுக்கு இல்லை, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா. அப்போதான் அவருக்கு வந்து ஒரு புதுமையான நிகழ்ச்சியா மக்கள் நிறைய பேர் வந்து சொல்றதை கேள்விப்படுறாங்க. இயேசு கிறிஸ்துன்ட்டு ஒரு நபர் இருக்கிறாரு, அவர் மிகவும் அன்பானவர், பாசமானவர், நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்வாரு. அவர் வந்து உதவி செய்வது மட்டுமில்ல, இந்த புதுமையை குழந்தையை குணமாக்குறதுக்கு அவரால் மட்டும்தான் முடியும், அவருக்கு வல்லமையும் இருக்கு மனசும் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இயேசு கிறிஸ்துவை பத்தி நூற்று தலைவனுக்கு சொல்றாங்க. நூற்று தலைவன் என்ன செய்யறாரு, நான் போய் கேட்கிறேன், என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, தயவு செய்து வாங்க, எனக்கு உதவி செய்யுங்க சொல்லி நான் போய் கேட்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே போல போய் கேட்கவும் செய்யறாரு. போய் கேட்கிறப்போ இயேசுநாத சாமி சூப்பர் ஒரு ஆன்சர் சொல்றாரு. அப்படியாப்பா, பாவம் உன்னோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, சரி நான் உன் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி சொல்றார். ட்விஸ்ட் சூப்பரா இருக்கு இல்லையா? இயேசுநாத சாமி வீட்டுக்கு வரேன்னு சொல்லி சொல்றாரு. யாராவது இயேசுநாத சாமி வீட்டுக்கு வரேன்னு சொல்லி சொன்னோம்னா வேணாம் வேணாம் நீங்க வர வேணாம்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம் இல்லையா? ஆனா இந்த நூற்று தலைவன் இயேசுநாத சாமி இப்ப சொல்றப்போ வந்து வேணாம் சாமி நீங்க வீட்டுக்கு வராதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு சொல்லி பாக்குறப்போ அங்கதான் அவருடைய நம்பிக்கையின் ஆழத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இயேசுநாத சாமியும் இவர் இவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு நமக்கும் இது போல இருங்கன்னு சொல்லி சொல்ற ஒரு செய்தியை நம்ம பார்ப்போம் இல்லையா? சூப்பரா இருக்கும். என்ன சொல்லிட்டு பாக்குறாருன்னா, இந்த நூற்றுவ தலைவன் நூற்றுவ தலைவன் நூறு பேர் ஹெட்டா இருக்காரு இல்லையா? ஒருத்தரை போய் இங்க போங்கன்னா போவாரு, அங்க போங்கன்னா போவாரு, இங்க வாங்கன்னா வருவாரு, அங்க வாங்கன்னா வருவாரு இல்லையா? அது போல நான் அதிகாரத்துக்கு உட்பட்ட இருக்கிறேன், என் அதிகாரம் இவ்வளவு பெருசா இருந்தாலுமே நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும் என்னுடைய மகன் நலமடைவாரு, நீங்க வந்து நலம் பார்க்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை, ஒரு வார்த்தையே போதும்னு சொல்லி சொல்றாரு. அவ்வளவு அழகான ஒரு நம்பிக்கையை அவர் வச்சிருக்காரு. எனவே இயேசுநாத சாமி அவருடைய நம்பிக்கையை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, ஓகே அப்படியா சூப்பர்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோடு அவர் கேட்டதை நம்ம எங்க பிக்சரா கொடுத்துருக்குறோம். கேட்கிறாரு, நம்பிக்கையோடு அவர் கேட்டதை பிக்சரா வச்சிருக்கிறோம். இயேசுநாத சாமி இவர் நம்பிக்கையை பார்த்துட்டு வீட்டுக்கு வர வேண்டியதில்லை, ஒரு வார்த்தை சொன்னாவே போதும் என்னுடைய மகன் நலமடைவாருன்னு சொல்றாரு. இதைத்தான் நாம வந்து திருப்பள்ளில சொல்லுவோம், ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் எனது ஆன்மா நலமடையும் சொல்லி சொல்றோம் இல்லையா? அது போல ஒரு வார்த்தை சொல்லிடும் என் மகன் நலமடைவார்னு சொல்லிட்டு நூற்று தலைவன் கேட்டுக்கிறாரு. எப்படி கேட்கிறாரு? தாழ்மையோட கேட்கிறாரு. அதுதான் கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நாமும் கூட எவ்வளவு பெரியவங்களா இருந்தாலும் தாழ்மையோடு கேட்கிறப்போ இயேசுநாத சாமி நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. இந்த நூற்று தலைவனுக்கு தாழ்மையோடு கேட்டதுனால தன் மகனுக்கு உடல் நலத்தை கொடுத்தது போல நாமும் தாழ்மையோடு கேட்டோம்னா கடவுள் நமக்கும் நிறைய கொடுப்பாரு. என்ன குட்டீஸ், இந்த புதுமையில நம்ம என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இயேசுநாத சாமி கிட்ட நாம தாழ்மையா கேட்டுக்கணும், ஜெபிக்கணும்னு சொல்லி கத்துக்கிட்டோமா? அதே போல இயேசுநாத சாமி கிட்ட வந்து இவர் எவ்வளவு அதிகாரம் இருந்தாலும் அவரால ஒரு வார்த்தை சொன்னால் போதும் நலமடையும் என்கிற நம்பிக்கை இருந்துச்சு இல்லையா? அது போல என் இயேசுநாத சாமியால எல்லாம் முடியும் என்கிற நம்பிக்கையும் நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? இதுதான் நாம் இன்றைக்கு பாடமா இந்த நூற்று தலைவனுடைய புதுமையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா குட்டீஸ்? மகிழ்ச்சியா? நல்ல பாடங்கள் இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்து கத்துக் கொடுத்தாரா? நூற்று தலைவன் கத்துக் கொடுத்தாரா? இதை எல்லாத்தையுமே நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு பாடமா எடுத்துப்போம். அடிக்கடி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்த முயற்சி செய்வோம். வீட்டில் விவிலிய பள்ளியில் இன்று நாம் கற்றுக்கொண்ட பாடங்களுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். நான் உங்களுடைய குட்டீஸ்னுடைய பெரிய ஃப்ரெண்ட் ஃபாதர் பிரகாஷ்.
ஏன்னா பப்ளு மாமா ஃபாதர் சொன்ன ஸ்பீச் ஸ்பீச்சை கேட்டியா? இப்போ வாசம் தெரிஞ்ச மிராக்கல் பற்றி.
ஆ, நல்லா தெரிஞ்சது. எனக்கு ஏற்கனவே தெரியும், கொஞ்சோண்டி மறந்து போயிருந்தேன். இப்ப நீ சொன்னதுக்கு அப்புறம், ஃபாதர் அதுக்கான விளக்கம் சொன்னதுக்கு அப்புறம் நல்ல ஞாபகம் வந்துருச்சு.
இதே மாதிரி தான் டென் டேஸ் டென் மிராக்கிள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஓ அப்படியா? அப்போ இன்னைக்கு டே நம்பர் ஒன். அப்போ ஒரு புதுமை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் இதே மாதிரி ஒன்பது புதுமைகள் பத்தி தெரிஞ்சுக்க போறோமா?
கரெக்ட் பப்ளு. இந்த மாதிரி நீ நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறோன்னு சொல்லேன்.
நெக்ஸ்ட் என்ன செய்ய போறோம்? என்ன செக்மெண்டா இருக்கும்? பாட்டு பார்த்தாச்சு, கேமும் விளையாடியாச்சு, இன்னைக்கான பிரசங்கமும் கேட்டாச்சு. மீதி என்ன? டான்ஸ்ன்னு சொன்னா இவ என்னைய உதப்பா. நீயே சொல்லிரு லிபான்யா.
மாமா புனித கதையை தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஓ தெரிஞ்சுக்கலாமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிற புனிதர் பேர் ஜான் போஸ்கோ. இவங்க வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறாம் நாளில் பிறந்தாங்க. இவங்க வந்து இத்தாலியில் சேர்ந்த பெச்சி என்றும் மலைப்பகுதியில் பிரான்சிஸ்கோ மற்றும் மார்கரெட் இவர்களுக்கு கடைசி மகனாய் பிறந்தாங்க. இவங்களுக்கு வந்து ரெண்டு அண்ணன் இருந்தாங்க. ஒருத்தவங்க பேர் வந்து ஆண்டனியோ, இன்னொருத்தவங்க பேர் ஜியோ செப்டோ. இவங்க அப்பா வந்து ரெண்டு வயசு இருக்கும் போதே இறந்துட்டாங்க. அதனால அவங்க அம்மா மார்கரெட் இவங்க மூணு பேரையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. சின்ன வயசுலேருந்தே ஜான் போஸ்கோக்கு வந்து இறை நம்பிக்கையோடனும் அது மட்டும் இல்லாமல் சமூக அக்கறையோடனும் வளர்த்தாங்க. இவ்வளோ பெரிய புனிதராக இருக்காங்க அப்படின்னா அவங்க அம்மா தான் மிகப்பெரிய காரணம். ஏன் அப்படின்னா வந்து ஜான் போஸ்கோக்கு வந்து பைபிள் இருக்கிறத சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலையும் அதை கடைப்பிடிக்க வச்சாங்க. ஜான் போஸ்கோக்கு வந் ஜான் போஸ்கோ அம்மா வந்து எல்லாருக்கும் நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனாலேயே ஒரு ஆள் வந்து அவங்க அம்மாவை தேடி வந்தாங்க. ஆனால் அவங்க அம்மா மார்கரெட் இல்லவே இல்லை, ஜான் போஸ்கோ மட்டும்தான் இருந்தாங்க. அதனால குளிரில் அந்த பர்சன் போகும்போது ஜான் போஸ்கோ சொன்னாங்க, நீங்கள் இந்த குளிரில் வந்திருப்பீங்க, இருங்க நான் உங்களுக்கு போய் சூடான சூப் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. அவங்க அம்மா இல்லாத போது கூட அவங்க கொடுத்த குட் ஹேபிட்ஸில் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு வாட்டி ஜான் போஸ்கோ தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல என்னன்னா, ஒரு சின்ன பசங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதை வந்து ஜான் போஸ்கோ வந்து தடுத்து நிற்க போகும்போது அவங்க கவனிக்காம தள்ளி விட்டுட்டு திருப்பி அவங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதான் ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, பிறரை நம்ம நல்ல வழியில் போக வைக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம நல்வழியில் போகணும்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிட்டாங்க. இன்னொரு அம்மா வந்ததுக்கப்புறம் அவங்க கையை காமிச்ச உடனே அந்த ஆக்ரோஷமாக சண்டை போட்டுட்டு இருந்த சின்ன பசங்க எல்லாருமே வந்து ஓநாயாக மாறிட்டாங்க. இதை பார்த்து ஜான் போஸ்கோக்கு ரொம்ப பயமாயிருச்சு.
அப்போ திருப்பியும் காமிச்ச உடனே வந்து எல்லாருமே நல்ல ஆடாக மாறிட்டாங்க. அது அதை பார்த்து ஜான் போஸ்கோவுக்கு எதுவுமே புரியல. அந்த அம்மாவும் மறைஞ்சிட்டாங்க. இதோட கனவும் முடிஞ்சிருச்சு. ஒரு வாட்டி வந்து ஜான் போஸ்கோ வந்து மாஸ் போகும்போது அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்லி, வாங்க நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஜான் போஸ்கோவுக்கு படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அவங்க ஆடு மேய்க்கும் போதும் படிப்பாங்க, எப்போதுமே படிச்சுட்டே இருப்பாங்க. ஜான் போஸ்கோக்கு வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகும்போது அவங்க வந்து நம்மளும் ஒரு குருவாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு துருவ மடத்தில் அவங்க சேர்ந்தாங்க. சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு அவங்க ஒரு குருவாக மாறிட்டு வந்தாங்க. அவங்க ஜான் போஸ்கோ அப்போ இருந்த இத்தாலி ரூல்ஸ் படி ஜான் போஸ்கோ அப்படின்ற அவங்க நேமை வந்து டான் போஸ்கோ அப்படின்னு மாற்றிட்டாங்க. டான் போஸ்கோக்கு வந்து சின்ன பசங்களை வந்து ஹெல்ப் பண்ண, யாருமே இல்லாத சின்ன பசங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரொம்ப பிடிக்கும். அதனாலே வந்து ஒரு பையன்கிட்ட நல்லா பேசி, நீ நெக்ஸ்ட் திருப்பலியில் எனக்கு உதவி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த சின்ன பையனும் வந்து நான் டான் டான் போஸ்கோக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. டான் போஸ்கோக்கு அப்போ தான் யோசனை வந்துச்சு, நான் வந்து சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேலையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஷூ செய்கிற ஷாப்ஸ், அதுக்கப்புறம் கிளாத் செய்கிறது, அப்புறம் வந்து மரம் கட்டுறது, அப்புறம் பைண்டிங், அந்த மாதிரி நிறையா வச்சு சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேலையும் காமிச்சு கொடுத்தாங்க. அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக சின்ன பசங்களுக்கு தான் உதவி செஞ்சாங்க. இது வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல நடந்துச்சு. எயிட்டீன் எயிட்டி எயிட்டில் வந்து January thirty one Don Bosco இறைவனிடம் சேர்ந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நாளைக்கு நான் இன்னொரு செயின்ட் ஸ்டோரியில் மீட் பண்ணுறேன்.
சூப்பர், அருமையான புனிதரோட கதையை கேட்டாச்சு.
ஓ பப்ளு, உனக்கு ஆல்ரெடி டான் போஸ்கோ பற்றி தெரியுமா?
தெரியும்னு சொல்லலாமா இல்ல தெரியாதுன்னு சொல்லலாமா?
என்ன பப்ளு யோசிக்கிற?
நான் யோசிக்கலாம் இல்லப்பா, எனக்கு டொன் போஸ்கோ பத்தி ரொம்ப நல்லா தெரியும்.
ஓ தெரியுமா? அப்படின்னா நான் கொஸ்டின் கேட்கவா?
ஐயோ கொஸ்டினா? வேணா வேணா வேணாம், எனக்கு சின்ன வயசுல இருந்து எக்ஸாம்னாலே ரொம்ப பயம்.
அப்படி வா வலிக்கு.
ஐயோ இன்னைக்கு தான் எனக்கு டொன் போஸ்கோ பத்தியே தெரியும், நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம கிட்ஸுக்கும் தெரியும்னு நான் நம்புறேன்.
சூப்பர். இப்போ மாம் ப்ரே பண்ணலாமா? என்ன தத்தி ப்ரே பண்ணலாமா? அமுலேஸ்வே என்னை வெளியே நடத்துந்த நேரத்தோட வாழ்ந்த ஆமென். Bye friends. Okay friends, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஹெச்பிஎஸ் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி டெய்லி நம்ம மீட் பண்ணலாம்.
கண்டிப்பா, அப்பந்தான் டெய்லியும் ஒரு சாங் கேட்கலாம், ஒரு புதுமையை பத்தி தெரிஞ்சுக்கலாம், ஒரு புனிதரை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கும் மறக்காம வந்துருங்க, நாங்களும் வந்துருவோம். டாடா, பை பை.
டாடா, பாய் பாய்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.